Hi friends, இன்றைக்கோட வீடியோ பார்த்தீங்கன்னா how to grow a dead channel friends. So dead சேனல்லாம் ஃபஸ்ட்டு என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நீங்களே வந்து ஒரு இமேஜின் பண்ணிக்காதீங்க, டெட் சேனல்லாம் வந்து உடனே நம்ம சேனல் வந்து டெட் ஆகிடுச்சி, 10 வீடியோ 20 வீடியோ போட்டு நம்ம சேனலில் வந்து வியூஸ் வரலை, ஸோ நம்ம சேனல் டெட் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு இமேஜினேஷனில் போகாதீங்க. ஸோ இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா டெட் சேனல்லாம் என்னன்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை வந்து ஏன் வந்து நம்ம சேனல் வந்து டெட் ஆகுது, அதுக்கான சொல்யூஷன் வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து இப்போ அது பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து நான் நம்மளோட சேனலில் வந்து சில கமெண்ட்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ அந்த கமெண்ட்ஸில் இருக்கிற அவங்களோட யூடியூப் சேனலுக்கு போயிட்டு அவங்க என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நான் பார்க்குறது இல்லாத, நான் சொல்கிறது இல்லாத நீங்களும் வந்து அதை வந்து அப்சர்வ் பண்ணிங்கனாவே வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். உங்களோட யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இன்றைக்கான வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க மொபைலோட ஹோம் ஸ்க்ரீனுக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து அவங்களோட சேனல்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். ப்ளஸ் அவங்க என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துட்டே வாங்க. இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து சாரீ பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்ருக்காராம். அவர் பார்த்தீங்கன்னா எல்லா சாரீஸுமே மேனுஃபேக்சரிங் ரேட்டோடு வந்து இந்த வீடியோவில் வந்து போட்டுட்ருக்காரு. ஸோ இவர் பண்ண மிஸ்டேக் என்னென்னா, இந்த பேனரை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும், லோகோ ப்ளஸ் வந்து இவரோட வீடியோஸ் வந்து இவரோட ஓன் வாய்ஸ் ஓவர் கொடுக்காத என்ன பண்ணுறாருன்னா பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து இவர் வந்து கொடுக்குறாரு. ஸோ அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுக்கறது தப்பு இல்லை. அதை வந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு ட்ரெண்டிங் சாங்க்கு வந்து நீங்கள் கொடுங்க. ப்ளஸ் வந்து உங்களோட வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் சேனல் வந்து நல்லா க்ரோ ஆகும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நிறைய காமெடி பண்ணிகிட்ருக்காங்க. ப்ளஸ் வந்து இந்த ரீல்ஸ் வந்து போட்டுட்ருக்காங்க. இந்த காமெடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு ஆப்லேருந்து டவுன்லோட் பண்ணி போட்டுட்ருக்கீங்க, அது மாதிரி மிஸ்டேக் பண்ணாதீங்க. தேர்டு வந்து ரேகா ரமன் சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பேங்கிள் இந்த பிராஸ்லெட்டெல்லாம் அவங்கள ஓனாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு போடுறாங்க. செகண்ட் வந்து என்னென்னா இந்த ஜுவல்லரி வந்து அவங்க வந்து மேக் இதில் டிஸ்கிரிப்ஷன்லேயே இவங்க பண்ண மிஸ்டேக் பாருங்கள். ஹோம் வேட் வந்து ஜுவல்லரி பேங்கிள்ஸ் இதெல்லாம் ஹேஷ்டேக் வந்து போட்டு வச்சுருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஹேஷ்டேக் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் கண்டென்ட் வந்து எல்லாமே மிக்ஸ்டு கண்டென்ட்டாக போட்டிருக்காங்க. ஆனால் இவங்க கேட்டிருக்கிறது என்னென்னா நான் பிராஸ்லெட் இதெல்லாம் வந்து நான் ஹேண்ட்லேயே வந்து பண்ணுறேன் நானுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டென்ட் வந்து மிக்ஸ்டு பண்ணி வீடியோஸ் வந்து போடாதீங்க. இப்போ ரெயின்போ ஸ்டூடியோவில் இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு என்னோடய சேனலில் வியூஸ் வந்துட்டுச்சு, அதுக்கப்புறம் வரல. ஸோ இவங்க பண்ண மிஸ்டேக் எல்லாமே லாங் வீடியோஸில் வந்து போட்டிருக்கீங்க, நல்ல குவாலிட்டியோடு போட்டிருக்கீங்க.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே டைட்டில், டிஸ்கிரிப்ஷன், டேக்ஸ் வந்து எதுவுமே வந்து உங்களோட வீடியோவில் இல்லை. ஃபஸ்ட்டு கொஞ்சம் வீடியோ வந்து நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கேமிங் வீடியோ ப்ளஸ் போட்டிருக்கீங்க, மிக்ஸ்டு கண்டென்ட்டாக போட்டிருக்கீங்க. இப்போ அதெல்லாம் விடுங்க. இப்போ என்னோடய சேனலே ஃபஸ்ட்டு ஒரு சேனல் வந்து நான் வச்சுட்டு இருந்தேன். அந்த சேனலுக்கே நான் வந்து போயிடலாம். ஸோ வனி விலாக்ஸ்ன்னு வந்துட்டு இப்போ சர்ச் பண்ணால் அந்த வனி விலாக்ஸ் வந்து காணாமே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் வந்து ரெகுலராக கண்டென்ட் போடலை, அதுக்கான இது வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நேம் டைப் பண்ணாலே வந்து என்னோடய சேனல் வந்து ஃபஸ்ட்டு பேஜில் வந்து ஹோம் ஸ்க்ரீனில் வந்து என்னோடய சேனல் தான் காட்டும். ஸோ இதை வந்து இதில் நான் வந்து ஒர்க் பண்ணி பார்த்தீங்கன்னா 1 இயர்க்கு மேலே ஆகுது. ஸோ இதில் வந்து நான் வந்து வீடியோஸ் வந்து போடுறது கிடையாது. ஸோ உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் வந்து நான் என்ன மிஸ்டேக் பண்ணிகிட்ருக்கேன், இங்கே இப்போ காட்டின சேனல்ஸ் வந்து என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்காக தான் அந்த வீடியோ. ஸோ லாஸ்ட்டில் நான் என்ன பண்ணேன்னா இன்னொரு ஐடி இருந்துச்சு, அந்த ஐடியில் வந்து நான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்த சேனல் வந்து ஃபைனலி கிடச்சிடுச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 12,600 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்காங்க, 1500 வீடியோ. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஷார்ட்ஸ் வந்து காமெடியாக பண்ணிகிட்டு இருந்தேன். ப்ளஸ் லாங் வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லா கண்டென்ட்டுமே போட்டிருந்தேன். எல்லா கண்டென்ட்டுமே வந்து போட்டிருந்தனால என்ன ஆச்சுன்னா என்னோடய தம்ப்நெயில்ஸ் எல்லாம் பாருங்கள், தம்ப்நெயில் வந்து சுத்தமாக எந்த இதுலையுமே டைட்டிலே இருக்காது. ஜஸ்ட்டு எதனா ஒரு தம்ப்நெயில் வச்சு அப்படியே போட்டுருவேன். அதோட வியூஸ் பாருங்கள், 2 years ago 106, 63, 74 இது மாதிரி வீடியோ. ஸோ மிக்ஸ்டு கண்டென்ட் விலாகும் போடுவேன், நினச்சா அன்பாக்சிங் வீடியோவும் போடுவேன். ப்ளஸ் நினச்சா வந்து வேறு ஏதாச்சும் வீடியோவும், ஏதாச்சும் ஊரில் வந்து திருவிழா நடக்குதுன்னா அந்த வீடியோவும் போடுவேன். ஸோ வந்து ஏதாச்சும் குக்கிங் செய்யறதுனா குக்கிங் வீடியோவும் போடுவேன். ஸோ அதில் வந்து எனக்கு அந்த அளவுக்கு வந்து வியூஸ் வந்து வரலை. இப்போ காமெடி வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து காமெடி பேஸ்டு வீடியோ வந்து ஷார்ட்ஸில் போடுறதுனால அதில் வந்து வியூஸ் வந்து எல்லாமே வந்து ஒரு 20K 35K எல்லாமே வந்து நல்லா வந்துச்சு. கண்டென்ட்டாக போடுங்க, மிக்ஸ்டு கண்டென்ட்டாக போடாதீங்க. இப்போ வந்து விலாகு நீங்கள் பண்ணுறீங்க லாங் வீடியோன்னா விலாகை மட்டும் போடுங்க சொல்லிட்டு தான் நான் அதை காட்டுறதுக்கு தான் நான் என்னோடய சேனல்லே வந்து எக்ஸாம்பிளாக காட்டினேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு வந்து நல்லாவே புரிஞ்சிட்ருக்கும் இப்போ நீங்கள் வந்து காமனாக என்னென்ன மிஸ்டேக் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இன்னும் வந்து ஒரு 5 மிஸ்டேக்ஸ் 6 மிஸ்டேக்ஸ் வந்து இருக்குது, அதை வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். லாஸ்ட்டாக டெஸ்டிங்க்காக நான் வந்து போட்டு பார்த்தேன். ஒரு 10K 20K மேலே வர வீடியோஸ் வந்து எனக்கு வந்து போட்ட உடனே 200 300 தான் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம வந்து ரெகுலராக வந்து வீடியோஸ் போடலாக்கா கூட யூடியூப் வந்து நம்ம சேனலை வந்து ரெக்கமெண்ட் வந்து வியூவர்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் வந்து பண்ணாது. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுங்க. இப்போ அதர் ரீசன்ஸ் இதை வந்து நம்ம பார்த்தாச்சு, இந்த சேனலில் வந்து என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறோன்னு சொல்லிட்டு. ஸோ மெயினான ரீசன் வந்து இன்னும் இருக்குது, அதை அந்த மிஸ்டேக்கை வந்து நீங்கள் பண்ணாதீங்க. ஒன் பை ஒன்னாக அந்த மிஸ்டேக்கும் நம்ம பார்த்துடலாம்.
மிஸ்டேக் வந்து நம்ம பண்ணுறது வந்து நம்ம வீடியோஸே, நம்ம போட்ட வீடியோஸே நம்மளே வந்து திரும்ப திரும்ப வந்து பார்க்கக்கூடாது. செகண்ட் மிஸ்டேக் என்னன்னா, இப்போ வந்து வியூஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸை வந்து கெயின் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்ஸ் வந்து இருக்குது. அந்த ஆப்ஸை வச்சியும் நம்ம வந்து சப்ஸ்கிரைபர் வந்து கெயின் பண்ணலாம். ஸோ தேர்ட் பார்ட்டி இதில் வந்து போகாதீங்க, உங்களோட ஓன் சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸை வந்து வர வைங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து செகண்ட் ரீசன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேர்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு யூடியூபராக இருக்கீங்க. நீங்கள் வந்து இன்னொரு சேனலில் போயிட்டு நீங்கள் ஒரு தப்பான கமெண்ட்ஸ் வந்து நீங்கள் பண்ணீங்க, ஏதாச்சும் தப்பான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணீங்கன்னா அதுவும் வந்து யூடியூப் என்ன பண்ணோன்னா உங்களோட சேனலை வந்து ஃப்ரீஸ் பண்ணிவிடும், டெட் பண்ணிவிடும். ஸோ அதனால் வந்து வியூஸ் வந்து வராது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுறீங்க, அப்லோட் பண்ணிவிட்டு அது வந்து ஒரு 10 வியூஸ் 20 வியூஸ் வருது. அதை என்ன பண்ணுறீங்கன்னா திரும்ப வந்து நீங்கள் வந்து டெலிட் பண்ணிட்டீங்கன்னா அந்த டெலிட் பண்ணாலும் வந்து நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து அந்த வீடியோ வந்து போட்டிங்கன்னா அந்த வீடியோ வந்து கம்மி வியூஸ் வரும். அது மாதிரி வந்து டெலிட் பண்ணிவிட்டு வந்து வீடியோ வந்து போடாதீங்க. அது 10 வியூஸாக வந்தாலும் சரி, 20 வியூஸாக வந்தாலும் சரி, 30 ஒரு 50ஆக வந்தாலும் சரி, அதை வந்து டெலிட் வந்து பண்ணாதீங்க. இருக்கிற வீடியோஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரீ அப்லோட் பண்ணுறது. இப்போ வந்து ஒன்ஸ் வந்து நம்ம அதை டெலிட் பண்ணிட்டோம், திரும்ப வந்து அதே வீடியோ வந்து ரீ அப்லோட் பண்ணுறது, அது மாதிரியும் வந்து பண்ணால் யூடியூப் வந்து தெரிஞ்சிடும். நீங்கள் வந்து அதெல்லாம் யூடியூப் தெரியாதுன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து யூடியூப்க்கு வந்து ஆல்கரிதம் பேஸ்டு, டாட்டா பேஸ்டில் தான் யூடியூப் வந்து ரன் ஆகிட்டு. ஸோ நீங்கள் பண்ணுற மிஸ்டேக் எல்லாமே வந்து யூடியூப்க்கு வந்து தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். வந்து கேட்டகிரியை வந்து ஒரு கேட்டகிரியாக போடுங்க. இப்போ வந்து விலாக் போடுறீங்கன்னா விலாக் மட்டும் போடுங்க. கிச்சன் வந்து குக்கிங் பற்றி போடுறீங்கன்னா குக்கிங் போடுங்க. காமெடி பற்றி போடுறீங்கன்னா காமெடி போடுங்க. டெக் பற்றி போடுறீங்கன்னா டெக் பற்றி போடுங்க. ஸோ இதெல்லாம் வந்து தான் மெயினான வந்து ரீசன் உங்கள் சேனல் வந்து டெட் ஆகிறதுக்கு. ஸோ இந்த மிஸ்டேக்கெல்லாம் நீங்கள் பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ணிட்டீங்கனாவே உங்கள் சேனல் வந்து தன்னாலே வந்து க்ரோ ஆகிடும். இதுக்கான வந்து வேறு செட்டிங்ஸ், இந்த செட்டிங்ஸ் அந்த செட்டிங்ஸ் எல்லாம் கூட இருக்குது. ஆனால் அதை தவிர இதை வந்து நீங்கள் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி பண்ணுங்கள். ஸோ நியூ யூடியூபர்ஸ் வந்து ஸ்டார்டிங் எடுத்த உடனே வியூஸ் வரலன்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் சேனல்லையும் வியூஸ் வந்து வர ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது மாதிரி வந்து சின்ன சின்ன தப்பை வந்து நீங்கள் வந்து பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாலே உங்களோட வியூஸ் வந்து வர ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கான ஏன் வந்து சேனல் டெட் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். இப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச நான் ஃபாலோ பண்ண டிப்ஸ் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். ஸோ இதை வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்கள் சேனல் வந்து க்ரோ ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க அந்த ரெண்டு டிப்ஸ்க்கு போயிடலாம்.
இப்போ நம்ம வந்து க்ரோமில் வந்துட்டோம். ஸோ க்ரோமில் வந்து டெஸ்க்டாப் மோடில் வந்து நீங்கள் வந்து உங்கள் சேனலை ஓப்பன் பண்ணிவிடுங்க. இது மாதிரி ஓப்பன் ஆகிடும்.
ஸோ ஓப்பன் ஆகிட்டு இதில் என்ன பண்ணுங்கன்னா யூடியூப் ஸ்டூடியோக்கு போயிடுங்க. யூடியூப் ஸ்டூடியோக்கு போயிட்டீங்கன்னா your YouTube channel சொல்லிட்டு வரும். Channel status and feature, create channel, view advance setting சொல்லிட்டு வரும். ஸோ ஃபஸ்ட்டில் இருக்கிற சேனல் செட்டிங் அண்ட் ஃபியூச்சர்ஸில் போயிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் என்ன பண்ணுங்கன்னா செட்டிங்ஸில் போயிடுங்க. செட்டிங்ஸில் போயிட்டு பேசிக் இன்ஃபோன்னு சொல்லிட்டு வரும், அட்வான்ஸ் செட்டிங்ஸ் வரும், ஃபியூச்சர் எலிஜிபிலிட்டி வரும். ஸோ இதில் என்ன பண்ணுங்கன்னா பேசிக் இன்ஃபோவில் உங்களோட அந்த கீவேர்ட்ஸ் வந்து இருக்கும், சேனல் கீவேர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு தெரியும் இந்த பேசிக் இன்ஃபோ ஃபஸ்ட்டில். அதில் போயிட்டீங்கன்னா உங்களோட சேனல் கீவேர்ட்ஸ்னால் சேனல் நீங்கள் வந்து எதை பேஸ்டு வந்து கேட்டகரி வைஸ் நீங்கள் வந்து வீடியோஸ் பண்ணுறீங்களோ அந்த கேட்டகரி பேஸ்டு வந்து ட்ரெண்டிங் கீவேர்ட்ஸாக இதில் வந்து ஆட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் செய்ய வேண்டிய வேலை அவ்வளோதான். இதில் க்ரோம் ப்ரௌசரில் இது மட்டும் நீங்கள் வந்து பண்ணுங்கள். இப்போ குக்கிங் பண்ணுறீங்கன்னா அந்த குக்கிங்கை பற்றி நீங்கள் வந்து உங்களோட வீடியோஸ் எப்படி போடுறீங்க அதோட கீவேர்ட்ஸ் வந்து நீங்கள் டேக்ஸில் போடுறது இல்லாத இதில் வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிவிடுங்க. இதில் வந்து ஆட் பண்ணிங்கன்னா அந்த சர்ச் பண்ணும்போது ஆடியன்ஸ் வந்து சர்ச் பண்ணுறாங்க பாருங்கள் வியூவர்ஸ், அந்த வியூவர்ஸ் சர்ச் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களோட வீடியோஸும் வந்து அதில் ஷோ ஆகும். ஸோ அதனால தான் அந்த கீவேர்ட்ஸை வந்து நீங்கள் ஆட் பண்ணுங்கள். ஸோ செகண்ட் வந்து இப்போ நார்மலாக YT ஸ்டூடியோக்கு வந்து நம்ம வந்துட்டா டாப் கண்டென்ட் சொல்லிட்டு இருக்கும். இப்போ அந்த டாப் கண்டென்ட்ல என்ன பண்ணுங்கன்னா அந்த டாப் கண்டென்ட்ல உங்களோட வியூஸ் எல்லாம் அதிகமாக வந்திருக்கும். ஸோ அதிகமாக வந்த வியூஸ்லேருந்து எடுத்து நீங்கள் வந்து இதை பேஸ்டு வந்து நீங்கள் வந்து வீடியோஸ் வந்து பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாக வந்துருக்குதுன்னா ஒரு 50 ஒரு 60 ஸ்டார்டிங்கில் வியூவர்ஸ்க்கு யூடியூபர்ஸ்க்கு ஒரு 60 ஒரு 70 வந்திருந்தா கூட ஓகே, நோ ப்ராப்ளம். நீங்கள் அதில் வச்சு நீங்கள் வந்து வீடியோ வந்து நீங்கள் பண்ணுங்கள். இன்னொன்று வந்து ட்ரெண்ட்ஸில் போயிட்டீங்கன்னா டாப் சர்ச்சில் போயிட்டீங்கன்னா நிறைய டாபிக்ஸ் வந்து யூடியூபே காட்டும். நீங்கள் உங்களோட கேட்டகரி வைஸ்டு எதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அதுலேருந்து ஏதாச்சும் ஒரு நீங்கள் டாபிக் எடுத்து நீங்கள் பண்ணி பாருங்கள். டெய்லியும் போட்டுட்டு வாங்க. ஸோ போட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து வியூஸ் வர ஸ்டார்ட் ஆகிடும். அதை பண்ணுறது வந்து குவாலிட்டியாக பண்ணுங்கள், நல்லா பெஸ்ட்டாக பண்ணுங்கள். உங்களோட தம்ப்நெயிலை வந்து நல்லா பெஸ்ட்டாக கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது கொடுத்தீங்க, இது மாதிரி வந்து நீங்கள் நார்மலாக பண்ணீங்கன்னாவே வந்து உங்கள் சேனலில் வந்து வியூஸ் வர ஸ்டார்ட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் சொன்னது வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த காமன் மிஸ்டேக் பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணுங்கள். நான் என்ன மிஸ்டேக் சொன்னேன்னு சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணாதீங்க. செகண்ட் வந்து நீங்கள் வந்து இந்த கீவேர்ட்ஸை வந்து ஆட் பண்ணுங்கள், கண்டென்ட்டை வந்து போடுங்க. கண்டென்ட்டை போடும்போது நல்லா வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஒரு குவாலிட்டியான ஒரு வீடியோ வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுங்கள். உங்களோட அந்த வீடியோஸ் வந்து தம்ப்நெயில் வந்து நல்லா கொடுங்க, அட்ராக்டிவான தம்ப்நெயில் வந்து கொடுங்க.
டைட்டில் நல்லா கொடுங்க. கண்டிப்பாக வந்து யூடியூபர் பிகினர்ஸ் வந்து உங்கள் சேனல் வந்து க்ரோ ஆகும். ஸோ வந்து உங்கள் சேனலில் வியூஸ் வரலன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. ஸ்டார்டிங்கில் வந்து யாருக்குமே வந்து வியூஸ் வர்றது கிடையாது. ஸோ யூடியூப் வந்து எல்லாருக்கும் வந்து அந்த இம்ப்ரெஷன்றதை வந்து எல்லாருக்குமே வந்து டே பை டே வந்து கொடுத்துட்டு தான் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து அதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வீடியோஸ் வந்து நம்ம போட்டோம்னா நம்மளோட சேனல்லேயும் வந்து வியூஸ் வர ஆரம்பிச்சிடும். ப்ளஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வியூஸ் ஃபஸ்ட்டு வந்து வியூஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணிட்டு இருக்காதீங்க. அப்படியே இப்போ வியூஸ் வேணும், சப்ஸ்கிரைபர்ஸ் வேணும், வியூஸ் வேணும், சப்ஸ்கிரைபர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் கண்டென்ட் போடணும், டெய்லியும் போடணும்னு சொல்லிட்டு அந்த டெய்லியும் வந்து டிசிப்ளினோட போடுங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் சேனல் வந்து க்ரோ ஆகும். ஒரு டெட் சேனலை வந்து எப்படி க்ரோ பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் நல்லாவே தெரிஞ்சிட்ருப்பீங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ப்ளஸ் வந்து ஒரு லைக் வந்து பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லைக் வந்து எதுக்காகனா என்னோட நெக்ஸ்ட் வீடியோ வந்து நீங்கள் லைக் பண்ணால் ஒரு மோட்டிவேஷ்னல் வந்து கிடைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்காக. ஸோ அழகான வந்து லைக் வந்து நீங்கள் வந்து பண்ணிவிடுங்க. So till then bye, tata, take care friends.